வணக்கம். Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு குரோதி வருடம் வைகாசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்குண்டான பலாபலன்கள். செவ்வாய் பகவானை ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானை நீசமாக கொண்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராகுவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவோடு சேர்ந்திருப்பதும், உங்க ராசியை சனி பகவான் பார்த்து கொண்டிருந்தார் அல்லவா, அப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்க மன சஞ்சலங்களை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு பிடிவாத குணம் இருந்தது, ஒரு கோபம் ஆக்ரோஷம் என்பது வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, எதையும் தள்ளி போடக்கூடிய தன்மை, இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயத்தை நாளைக்கு செய்யலாம், இப்படி ஏதாவது ஒரு சோம்பேறித்தனமான தன்மைகள் உங்கள் மனதில் உடலளவிலும் ஏற்படுத்தி கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை, கடவுளினுடைய அனுகிரகம் உங்க ராசியின் மீது பதிகிறதல்லவா, அப்ப அந்த மந்தத்தன்மை, சோம்பேறித்தன்மை, டல்னஸ், எதுவரையும் நடக்காத விஷயங்களை தள்ளி போட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய தன்மை, அதாவது உங்க மனதுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். எதையும் செய்யலாம், சாதிக்கலாம் என்கின்ற உந்துதல் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இரண்டு சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதும், சுக்கிரன் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் தனத்தை கொடுக்கக்கூடியவனுமான அவங்க ராசியை பார்க்கறதுனாலையும், அது சூரியனோடு இணைந்திருந்து அந்த சூரியனும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ குருவும் சூரியன் இணைந்து சிவராஜ யோகம் அல்லவா, அந்த யோகத்துடன் உங்க ராசியை பார்க்கறதுனால அதாவது தொழில் சார்ந்த விஷயத்தில் விருத்தி அடையக்கூடிய தன்மை, எப்படி தொழிலை அபிவிருத்தி செய்யலாம், தொழிலில் இந்த சிக்கல் இருக்கு, இந்த சிக்கலை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் என்கின்ற சிந்தனையோடு செயல்பட்டு அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்கின்ற கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்ப குருங்கிறது தனக்காரகன், சுக்கிரனுங்கிறது கையிருப்பு காரகன் அல்லவா. அப்ப ரெண்டு பேரும் இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால மனைவியின் மூலமாக உங்களுக்கு நல்ல தன அமைப்பு உண்டு. மனைவியினுடைய சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள், மனைவினால உங்களுக்கு லாபம் பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அப்போ இதுவரைக்கும் உங்களுடைய பேச்சை யாரும் மதிக்கலைன்னா கூட இப்போ மதிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள். குடும்பம் ரெண்டும் பிரிந்திருந்தது, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருந்தவங்கள ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். மூன்றாம் இடத்தை, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தை குரு பார்த்து அந்த மூன்றாம் இடத்தை புனிதப்படுத்துகின்ற காரணத்தால் உங்கள் முயற்சி அனைத்தையும் பலிதமாகக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த காரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்தது, அது குறிப்பாக அரசு சார்ந்த காரியங்களிலிருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடம் என்பது அதாவது ஒருத்தருக்கு ஒரு பதவியையும் ஒரு புகழையும் தரக்கூடிய ஒரு நல்ல இடம் அல்லவா? அப்போ ஒரு பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், புகழை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், அந்த பதவியின் மூலமாக புகழ் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? சகோதர உறவுகள் மேம்படக்கூடிய தன்மை, அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி, குடும்ப உறவுகள், சொந்தங்கள், ஒரு பிரச்சனை, பிரிவு, அதுக்குள்ள கருத்து வேறுபாடு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தீர்வதற்கான வாய்ப்புகள். நீங்கள் ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு அவங்களுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய தன்மை, அதனால் உறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு கூடுதல் வளர்ச்சி, ஊடகத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு உங்களுடைய பேச்சின் மூலமாகவே புகழை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. நான்குக்குரியவன் நான்காம் இடத்திலேயே சனி பகவான் அங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ வீட்டு சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருக்கு. வீட்டிலேயே இருக்க முடியல, வீட்டில் ஏதாவது ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு குழப்பமாகவே இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு, அல்லது வீட்டு வேலையில் பாதியில் நின்றுட்டு இருந்தவர்கள், கட்ட முடியாமல் பாதியில் இருந்தவர்களுக்கெல்லாம் அதை எடுத்து சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலருக்கு பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து அதை சரி பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். ஒரு சிலர் வாகனம் வாங்கும்போது கூட பழைய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் இருக்கிறது. அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் அந்த அஞ்சாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி செவ்வாயோடு அங்கே ராகு இருக்கிறதுனால அந்த குழந்தைகளால் மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அவங்க ஒன்று நினைக்கிறது நீங்கள் ஒன்று சொல்கிறது, அவங்க இது படிக்கணும்னு நினைக்கிறது நீங்கள் அதை ஆப்போசிட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அது ஒரு பெரியோர்கள் மூலமாக, குருவார்கள் மூலமாக பேச வச்சிங்கன்னா அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல அமரப்போகிறார். ராசிநாதன் வலுப்பெறப் போகிறார். அப்போ ஆறாம் இடத்துல என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய இடம் அல்லவா? அந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி இருக்கிறதுனால கடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு தொழிலை விரிவுபடுத்துவதற்கு அல்லது ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு கடன் தேவைன்னா அந்த கடன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. திருமணம் சார்ந்த அத்தனை விதமான சுப காரியங்கள் நடக்கும். என கடந்த வருடமாக பார்த்தீங்கன்னா குரு பலன் இல்லை. ஏன்னா குரு 6ல் போய் மறைஞ்சிருந்தது. அப்போ எத்தனையோ முயற்சி எடுத்தோம், குரு பலன் இல்லை அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு இப்போ குரு பலன் உங்களுக்கு வந்துருச்சு. அந்த குரு 7ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அந்த குருங்கிறது உங்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அவர் 7ல் இருக்கிறது நல்லது. இதுவரைக்கும் காதலில் இருந்திருப்பாங்க, காதல் பிரச்சனையாக இருந்தது, குடும்பம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தது, ஏதோ ஒரு வகையில் தொல்லைகள் இருந்து கொண்டிருந்ததுன்னா இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அதை ஏற்றுக்கொண்டு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. ஏற்கனவே திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே களத்திர காரகன் சுக்கிரனும் அங்கே இருக்கார். இரண்டு சுப கிரகங்கள் அங்கே இருக்கின்ற காரணத்தால நிச்சயமா திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. இப்போ நீங்கள் வரன் பார்க்கலாம், திருமணம் செய்வதற்கு எந்த தடை இல்லை. உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் வெளிநாட்டில் தான் போய் கல்யாணம் பண்ணிக்கணும் அல்லது வெளிநாட்டில் போய் இதை வேலை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி எந்த அமைப்பில் இருந்தாலும் அந்த அமைப்பெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். எட்டுக்குரியவன் 6ல் போய் இருக்கார். அப்போது 8ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்தாலும் அது விபரீத ராஜயோகமாக சில சமயங்களில் ஏற்படுத்திவிடும். எப்படி? பேச்சு சார்ந்த விஷயத்தில் பேசி ஏதோ ஒன்று செஞ்சு அது தப்பாக போயிடுச்சுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் திடீரென அது சக்ஸஸ் ஆகக்கூடிய விஷயங்களாக மாறிவிடும். கன்சல்டன்சி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைத்தவாறு ஒரு இடமாற்றங்கள், நினைத்தவாறு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் கிடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பாக்யாதிபதி 9க்குரியவன் இந்த மாத தொடக்கத்திலேயே 9ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்போ சூரியனும் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால அதிகாரம் நல்லா இருக்கு. தந்தையின் மூலமாக பலன்கள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையின் தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையும் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க காரியங்களில் வெற்றி, அரசில் இருப்பவர்களுக்கு திடீர் ப்ரொமோஷன், அரசாங்க எக்ஸாம் எழுதணும், அரசாங்க வேலைக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கிறது. 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது நல்லது. உபஜயஸ்தானத்தில் அதுவும் குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால கடந்த காலத்தில் எதெல்லாம் தொழில் செஞ்சிருக்கிறீங்க இல்லைன்னு சொல்ல, சரியாக முதலீடுக்கும் இதுக்கும் போட்டதுக்கும் சரியாக இருந்தது, ஒரு பெரிய லாபத்தை சம்பாதிக்க முடியலன்னா இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானால லாபங்கள் அனுபவிக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அல்லது ஒரு உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அத்தனை விதமான பலன்கள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.